நந்தினிக்கா, சத்யக்கா, எனக்குள்ள ட்ரெஸ் நல்லா இருக்கா? ஆமா சோபி, சூப்பரா இருக்கு. ஆனா இன்னும் ரெண்டு மூணு ட்ரெஸ் எல்லாம் போட்டு பாரு. அப்படியா? சரி இருங்க, நான் இன்னும் ஒரு ரெண்டு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன். அதை ஃபர்ஸ்ட் போட்டுட்டு வந்து காட்டுட்டா? ஆ போய் போட்டுடுவா போ. ஏடி, அம்மா சாரி எல்லாம் எடுத்துருப்பாங்களா என்ன தெரியல. அப்படின்னா எங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுவாங்களா? ஆமா ஃபோன் பண்ணுவாங்க பத்தியா. சரி அப்ப இங்கே வெயிட் பண்ணுவோம். அம்மா ஒரு வழி அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சாச்சு, இங்கே தான் நிக்கிறாவ. பூமாரி, நீ எப்ப எப்படி வந்த? நாங்க அப்பதே வந்தாச்சு. இந்த கடைக்கு தான் நீங்க வருவீங்கன்னு தெரியாதா இருந்துச்சு. இங்க வந்ததுக்கு அப்புறம் ராணியத்தை எல்லாரும் அங்க நின்னவளா, அப்பதான் தெரியும். சரி உங்களை பார்த்துட்டு போலான்னு இங்க வந்தேன். நீ ட்ரெஸ் எடுத்தாச்சா பூமாரி? ஆமாட்டி, நான் ஹாஃப் சாரி தான் எடுத்தேன். நீங்க? நாங்களும் ஹாஃப் சாரி தாட்டி எடுத்திருக்கோம். இப்ப சாபி வந்து ஏதோ லெஹங்கா பாக்குறேன்னு சொல்லி உள்ள போ போட்டு பார்க்க போயிருக்கா. இப்ப வருவா, நின்னு நம்ம சேர்ந்தே போவோம். ஆ சரி. இக்கா, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா? இது சுவாபி, இது நல்லா இருக்கு. ஆனா கொஞ்சோட கலர் வேற கலர் பாருட்டி. அப்ப இது நல்லா இல்லையோ? சுவாபி, இது உனக்கு அழகா தான் இருக்கு, நல்ல பொம்மை மாதிரி இருக்க. ஆனா வந்து வேற ஏதாவது கலர் இருக்கான்னு பாரு. சரி அப்ப இருங்க, இன்னொரு ட்ரெஸ் இருக்கு, அதையும் போட்டுட்டு வரேன். <laughs> நிறைய ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்காளோ சுவாபி? ஆமா, ரெண்டு மூணு ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு இங்க வந்து எங்கள்கிட்ட போட்டு காட்டுறதுக்கு வந்திருக்கா. டி பூமாரி, நீ என்ன கலர் எடுத்திருக்க? ஆனா ரெட் கலர் டீ. நீ? நாங்க ரெண்டு ட்ரெஸ் எடுத்தோம் டீ. ஒன்னு லெஹங்கா மாதிரி எடுத்தோமா, இன்னொன்னு வந்து ஹாஃப் சாரி எடுத்திருக்கோம். ரெண்டு ட்ரெஸ் எடுத்தியா சத்யா? ஆமா டீ, ஒன்னு எங்க பெரியம்மா எடுத்து தந்தாங்க, ஒன்னு எங்க மாமா எடுத்து தந்தாங்க. அப்படியா? ஆமா டீ, ஒன்னு ஒரு லெஹங்கா மாதிரி எடுத்தோம்ல, அது நாங்க மூணு பேரும் ஒரே மாதிரி எடுத்திருக்கோம். நீயும் அதே மாதிரி எடுக்கியா? எங்க அம்மா ஒரே ஒரு ட்ரெஸ் தான் எடுக்க சொல்லியிருக்காவ டீ, நிறைய ட்ரெஸ் எல்லாம் எடுக்க கூடாது அப்படின்னாவ. அப்படியா? ஆனா எங்க அண்ணன் எத்தனை ட்ரெஸ்னாலும் எடுன்னு தான் சொன்னாவ. நான் தான் ஒரே ஒரு ஹாஃப் சாரி எடுத்தேன். எங்க அம்மா சொல்லிட்டாங்க ஒரு ட்ரெஸ் எடுத்தா போதும், ஏற்கனவே ஒரு ட்ரெஸ் எடுத்திருக்கோம்ல, அதனால. சரி நான் உனக்கு காட்டுறேன், பிடிச்சிருந்துட்டா நீயும் அதே மாதிரி எடு. நம்ம எல்லாரும் கடைசி நாள் அந்த ட்ரெஸ் போடுவோம். ஆ சரி சத்யா. அக்கா, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா? ஆ இந்த ட்ரெஸ் உனக்கு அழகா இருக்கு, கலரும் சூப்பரா இருக்கு. அப்படியா? அப்ப நான் இதே எடுத்து விடட்டா? ஆமா சுவாபி, இது உனக்கு அழகா இருக்கு பாத்துக்க. நீ இதுக்கு முன்னாடி போட்டுட்டு வந்தல, அதை விட இந்த கலர் நல்லா இருக்கு. அப்ப நீ இதே எடு. ஆ சரி, அப்ப நான் இதே எடுக்கேன். சரி வா, அப்ப கீழே போவோம். அம்மா எல்லாம் சாரி எடுத்துட்டு நிக்காவல்ல, அங்க போய் பார்க்கலாம் என்னாச்சுன்னு. ச்சே, இங்க கலெக்ஷன்ஸ் எதுவுமே நல்லாவே இல்லையே. இந்த டாப்பும் நல்லா இல்ல. என்ன செய்துக்கு வேற கடைக்கு போலாமா?
இந்த பூமாரி எல்லாம் எங்க போனான்னு தெரியலையே. நம்ம ட்ரெஸ் எடுத்து முடிச்சாச்சு, அவளும் எடுத்தாச்சுன்னா பில்லை போட்டுட்டு வீட்டுக்கு போலாம். இது ஜனனி மாதிரிலாம் இருக்கு. அட ஜனனி தான் நிக்கா. சரி போய் பேசி பாப்போம். Hello madam.
நீங்களா? நீங்க இங்க என்ன பண்றீங்க?
ஏன் நாங்கெல்லாம் இங்க வரக்கூடாதா என்ன?
ஐயா நான் அதுக்கு சொல்லல. இல்ல நீங்க திடீர்னு இங்க கடையில வந்து நிக்கிறீங்களா அதான் கேட்டேன்.
அப்படியா? நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல நாங்க ஃபேமிலியா எல்லாரும் ஷாப்பிங் காண்டி வந்தோம். எல்லாரும் கீழே நிக்கிறவ.
ஓ அப்படியா? ஆமா, என் தங்கச்சி சொன்னா நீங்க எல்லாரும் ட்ரெஸ் வாங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நீங்க இந்த கடைக்கு தான் வருவீங்கன்னு எனக்கும் தெரியாம போச்சு.
ஆமா நாங்க இங்கே தான் வந்தோம். எல்லாரும் கீழே நிக்கிறவ. நான் இங்கே டாப்ஸ் எல்லாம் பார்க்கலான்னு சொல்லி வந்தேன்.
ஓ அப்படியா? ஷாப்பிங் எல்லாம் ரொம்ப பயங்கரமா நடக்கிற மாதிரி இருக்க.
சேச்சா அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு இங்கே ட்ரெஸ் எதுவுமே பிடிக்கல, சும்மா தான் பார்த்துட்டே நிக்கேன்.
இங்கதான் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கே, அதுவா உனக்கு பிடிக்கல?
ஆமா எனக்கு எதுவுமே ரொம்ப பிடிக்கல.
சரி, நான் உனக்கு செலக்ட் பண்ணட்டா?
இல்லை வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நானே வாங்கிக்கிறேன்.
ஒரு நிமிஷம் இரு மக்கு, அந்த பக்கம் தள்ளி நின்னு. இங்கே கலெக்ஷன்ஸ் ஒண்ணுமே நல்லா இல்லையே.
ஆமா அதை தானே நானும் சொன்னேன், இங்கே எதுவுமே எனக்கு பிடிக்கல.
ஆமா, நான் ஒரு விஷயம் கேட்கட்டா?
ஆ கேளுங்க.
நீ திருவிழாக்காண்டி தானே ட்ரெஸ் எடுக்க வந்த?
ஆமா எல்லாரும் அதுக்கு தான் ட்ரெஸ் எடுக்க வந்தாவ.
திருவிழாக்கு இந்த மாதிரி ஜீன்ஸ் டாப் எல்லாமா போட போற?
ஆனா எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் தானே பிடிக்கும்.
அட லூசு லூசு, திருவிழாக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாமா போடுவாங்க?
ஏன் எந்த மாதிரி ட்ரெஸ்னாலும் போடலாம்ல?
ஆமா, எந்த மாதிரி ட்ரெஸ்ஸுனாலும் நீ போட்டா அழகா தான் இருக்கும். ஆனா திருவிழாக்கு நல்லா ஹாஃப் சாரி இல்லைன்னா சாரி அப்படியெல்லாம் கட்டிட்டு தலை நிறைய பூ வச்சு அழகா பொட்டெல்லாம் வச்சுட்டு வந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்படியே தேவதை மாதிரி இருப்ப.
ஐயே போங்க.
உண்மையா அழகா இருக்கும் தெரியுமா? நீ இந்த மாதிரி ஜீன்ஸு டிஷர்ட் எல்லாம் போடுறதை விட நீ ஒரு வாட்டி ஹாஃப் சாரி சுடி எல்லாம் போட்டு பாரு, உனக்கு சூப்பரா இருக்கும்.
உண்மையாவா?
ஆமா அழகா இருக்கும். நீ போட்டு பார்த்ததே இல்லையோ?
இல்ல நான் நேத்து மட்டும் போட்டிருந்தேன். அங்கே கொடிய திருவிழாக்கு வந்திருந்தோம்ல, அப்ப போட்டிருந்தேன். நீங்க பாத்தீங்களா?
ஆமா அழகா இருந்துச்சு, அதனால தான் சொன்னேன். மற்றபடி நீ எந்த மாதிரி ட்ரெஸ் போடுவேன்னு நானும் பார்த்தது கிடையாதுல்ல. நேத்து நீ அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்த பத்தியா, அழகா இருந்துச்சு. இப்போ நீ போட்டிருக்க பாரு, அசிங்கமா இருக்கு, நல்லாவே இல்லை.
உண்மைக்குமா?
ஆமாமா நல்லாவே இல்லை.
எங்க அம்மா கூட சொல்லுவாவ, இந்த மாதிரி ட்ரெஸ் நல்லாவே இல்லை உனக்கு, சுடிதார் எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. நான் தான் கேட்கவே மாட்டேன்.
ஏ லூசு, உனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கும். ஆனா நீ தாவணி சாரி சுடிதார் எல்லாம் போட்டுன்னு வச்சுக்கோயேன், இன்னும் அழகா இருப்ப.
சரி அப்போ திருவிழாக்கு நான் அந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கேன்.
நானே உனக்கு செலக்ட் பண்ணட்டா?
ஐயோ வேண்டாம், யாராச்சும் பாத்துருவாவ.
அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டவ, வா.
நீங்க கையை விடுங்க, யாராச்சும் பாத்துருவாவ.
யாரும் பார்க்க மாட்டவ, வா.
ஏக்கா இங்கே இருக்கக்கூடியது எல்லாமே நீங்க கேட்ட மாதிரி பத்தாயிரம் ரூபாய் ரேஞ்சுக்குள்ள சாரி தான். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ சொல்லுங்க, நான் வந்து பிரிச்சு காட்டுகேன். ஆ சரி சரி, நாங்க பாக்குவோம். மைனி வாங்க மைனி, வந்து பாருங்க. ஆ ஆ வாரேன் வாரேன். புடவையெல்லாம் நல்லா இருக்கே, எல்லாம் கட்டி பார்த்தாலும் நல்லா தான் இருக்கும். மைனி நம்ம பிடிச்சதை எடுத்துட்டு ஒரு வாட்டி கட்டி பார்ப்போமா? சிந்து உனக்கு பிடிச்ச சேலையா ஒன்று எடுத்துக்கோமா, உங்க அண்ணன் வந்து உனக்கு ஒரு சேலை எடுத்து தர சொல்லியிருக்காங்க. ஐய மைனி அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மைனி, ராணிக்கும் செல்விக்கும் எடுத்து கொடுங்க. இருக்கட்டுமா, ஒன்னு எடுத்துக்கோ. அவங்க ரெண்டு பேருக்கு எடுக்கும்போது உனக்கு எடுக்காம இருக்க முடியும்? ஐயா நான் அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டேன். இருக்கட்டும், எங்க ஆசைக்கு நீ ஒரு சேலை எடுத்துக்கோ. நீ எங்க ரெண்டு பிள்ளைகளுக்கும் ட்ரெஸ் எடுத்து தரல, நீ ஒரு சேலை எடுத்துக்கோ. வேண்டாம்னா விடவா போறீங்க? சரி நானும் ஒரு சேலை எடுக்க விடுங்க.
அக்கா இங்க பாத்துட்டே இருங்க, நான் அந்த பக்கம் போயிட்டு வரேன். ஆ சரிம்மா, நீ போ, நாங்க பாத்துக்கிட்டோம். இக்க வாங்கக்கா, உங்களுக்கு என்ன சாரி வேணும்னு சொல்லுங்க, காட்டுங்க. இம்மா இந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ள நல்ல பட்டு சேலை இருக்கு பத்தியா, அந்த மாதிரி காட்டு பார்க்கலாம். ஏக்கா ஆயிரம் ரூபாய்க்குள்ள பட்டு சேலை வந்து நீங்க அந்த பக்கம் போங்க, இங்க எல்லாமே ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு மேலதான் இருக்கு. ஏன் அம்மா ரெண்டாயிரத்துக்கு மூவாயிரத்துக்குள்ளதெல்லாம் வேண்டாம், ஆயிரத்துக்குள்ளது போதுமா, நாங்க அங்கனே போய் பார்க்க விடு. அக்கா வாங்க, நம்ம ஆயிரக்குள்ள சேலை அங்கனே போய் பார்ப்போம்.
ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் நில்லுங்களேன்.
என்ன சின்ன பொண்ணு?
ராணியக்கா, உங்க அண்ணன் தானே சாரி எடுத்து தர போறாவ, எதுக்கு ஆயிரம் ரூபாய்க்குள்ள உள்ளதெல்லாம் பாக்கீங்க? நல்லா காஸ்ட்லியா பாருங்களேன்.
யார் எடுத்து தந்தா என்ன சின்ன பொண்ணு, ஆயிரம் ரூபாய்க்கு மேல உள்ள சேலையெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. ஏக்கா ஏக்கா நீங்க என்ன லூசா? சேலை வாசியில கிடைக்கும் போது உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எடுங்கக்கா. இல்லம்மா அதெல்லாம் சரி வராது, நாங்க எப்பவுமே ஆயிரம் ரூபாய்க்கு உள்ள உள்ள சேலையில தான் கட்டுவோம். யாராச்சும் எடுத்து தராங்கன்னு சொல்லி ஐயாயிரம் பத்தாயிரம்னு போகக்கூடாது பத்தியா?
அப்போ உங்க இஷ்டம், ஏதாச்சும் பண்ணுங்க.
ராணி செல்வி வாங்க மைனி, நீங்க சேலை எடுத்துட்டீங்களா? ஆமா, நானும் சிந்துவும் அந்த பக்கம் சேலை எடுத்தோம். நீங்க ஏன் இங்க நின்னுட்டு இருக்கீங்க, எடுக்கலையா? இல்ல நாங்க இன்னும் பார்க்கல, இங்கன்னா பார்க்கலான்னு தான் வந்தோமா. இது எல்லாமே மூவாயிரம் ரூபாய்க்கு மேலதான் இருக்கா, அதனால அந்த பக்கம் தான் ஆயிரம் ரூபாய்க்குள்ளது இருக்குன்ட்டு அங்கே பார்க்க போறோம். என்னம்மா உங்க ரெண்டு பேர்ட்டையும் ரேட் எல்லாம் சொன்னோமா, பிடிச்ச சேலையா எடுக்க தானே சொன்னோம். உங்க அண்ணன் கடைக்குள்ளே வரும்போதே சொன்னாவல்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எடுங்க அப்படின்னு சொல்லி. மைனி நாங்க வந்து ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கட்ட மாட்டோம், எப்பவுமே இந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ளதே எடுப்போம், அதுவே போதும் மைனி. நீங்க பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கீங்களா? சரி நீங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஏம்மா இந்த பத்தாயிரம் ரேஞ்சில் உள்ள சேலையெல்லாம் இருக்குன்னா எடுத்து போடுமா, பத்தாயிரக்கு கம்மியா வேண்டாம், பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதுக்கு மேல இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. எது பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள சேலையா? ஏ சின்ன பொண்ணு,
சொல்லுமா.
சின்ன பொண்ணு அந்த அக்களை பத்தியா, ரெண்டு பேருக்கும் பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள சேலை எடுத்து தர போறாவளாம்.
ஆமா உமா, நானும் ஒரு மூவாயிரம் ரூபா ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு எடுன்னு சொல்லுவான்னு பார்த்தேன். டப்புன்னு பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்க சொல்லிட்டாவா பாரு.
ஆமா சின்ன பொண்ணு, அவங்க பெரிய இடம் போல இருக்கு.
ஆமா அது எனக்கு தெரியும், ஆனா பத்தாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுப்பாவளா?
அதானே நமக்குலாம் இப்படி யாருமே எடுத்து தர மாட்டாவல்ல.
ஆமா உமா, சரி வா, நம்ம அந்த பக்கமா போய் ஆயிரம் ரூபாய்க்குள்ள சேலை ஏதாவது பார்ப்போம்.
ஆமா வா போவோம். ம் நமக்கெல்லாம் யார் இது மாதிரி வாங்கி தர போறாவளோ. ஏக்கா இந்த இருக்கு பாத்தியா, இது எல்லாமே பத்தாயிரம் பத்தாயிரத்துக்கு மேல உள்ளதுதான். செல்வி ராணி உங்க ரெண்டு பேருக்கு இதுல எது பிடிச்சிருக்கோ எடுங்கம்மா. மைனி வேண்ட மைனி, நாங்க இவ்வளோ காஸ்ட்லியெல்லாம் கெட்ட மாட்டோம். எனக்கு தெரியாதுமா, உங்க அண்ணன் தான் சொன்னவ, உங்களுக்கு வேண்டாம்னா உங்க அண்ணன் கிட்டே போய் சொல்லுங்க. செல்வி என்ன பத்தாயிரம்லாம் எடுக்க சொல்றாவல? ஏக்கா அவங்க தான் இவ்வளோ சொல்றாங்கல்ல, அப்ப நம்ம எடுப்போங்க்கா.
டி ஏற்கனவே பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய துணி எடுத்து கொடுத்துருக்காவ டி. எடுக்கலைன்னா விட மாட்டாவ. என்ன செய்யுதுக்கு, வா எடுப்போம். சரி மைனி, நாங்க எடுக்கோம். ஆ வாங்க, சிந்து நல்லா பத்தாயிரம் ரூபாய்க்கு சூப்பர் புடவை எடுத்து வச்சிருக்கா. நீங்களும் அதே மாதிரி புடவை எடுங்க. எடுத்துட்டு போய் கட்டி பார்த்துட்டு வாங்க போங்க. ஆ சரி மைனி. சரி நீங்க பார்த்துட்டு நின்னுங்க. இந்த பிள்ளைகளெல்லாம் என்ன மாதிரி ட்ரெஸ் எடுத்துன்னு தெரியல, நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன் சரியா? ஆ சரி மைனி. ஏம்மா பத்தாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சு ஒரு சேலை கூட எடுத்து போடாத சரியா? எல்லாமே நல்லா காஸ்ட்லியா நல்ல சேலையா பார்த்து எடுத்து போடணும். ஆ சரி மேடம், நீங்க சொல்லிட்டீங்களா அந்த மாதிரி எடுத்து போடுங்க. ஆ சரி. பாருட்டி மைனிக்கு நம்ம மேல என்ன பாசம்ட்டு. ஆமாக்கா, நான் இவ்வளோ பாசமா இருப்பாவன்னு நினைச்சு கூட பார்க்கல. சரி வாங்க, வாழ்க்கையில ஒரு வாட்டியாச்சும் பத்தாயிரம் புடவை எடுத்து கட்டுவோம். மேடம் வாங்க சேலை பார்க்கலாம். ஆ ஆ என்ன வாரேம்மா. மேடம் உங்களுக்கு இதுல பிடிச்ச சேலைய பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன். ஏம்மா நாங்க தான் இவ்வளோ ஜவுளி எடுக்கோம்ல, ஒரு டீ காஃபி எல்லாம் கிடையாதா? டீ காஃபி எல்லாம் உண்டு மேடம், நீங்க சேலைய பார்த்துட்டு இருங்க, நான் போய் சொல்லிட்டு வரேன். ஆ ஆ சரி போ. என்னடி அந்த பிளேட் இப்படி டீ கேட்டுட்ட? ஆமாக்கா, நம்ம ரெண்டு பேருமே இருபதாயிரத்துக்கு ட்ரெஸ் எடுக்கோம். மாதிரி சிந்து அக்கா எடுத்திருக்காவ இது பத்தாயிரத்துக்கு, அண்ணி எடுத்திருக்காவ பத்தாயிரத்துக்கு, பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து ஒரு நாற்பதாயிரத்துக்கு எடுத்திருக்காதா? எல்லாம் சேர்த்து எவ்வளோ ஜவுளி எடுத்திருக்கோம். ஒரு டீ காஃபி கூட இல்லைன்னா எப்படி? இரு நான் விட போய் ஜூஸ் கேட்டுட்டு வரேன். சும்மா இரு டீ. ஏக்கா எப்படி இந்த சாரி நல்லா இருக்கா? ஆமா மேடம், சூப்பரா இருக்கு இந்த சாரி உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு சாரி கட்டப்பா, அதுக்கும் இதுதானே சொன்னேன். மேடம் அதை விட இந்த சாரி சூப்பரா இருக்கு. அப்படியா? சரி, அப்ப இந்த சாரிக்கு விலை எவ்வளோ? மேடம் இந்த சாரிக்கு விலை ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. நான் உங்களுக்காண்டி ஒரு ஐநூறுரூவா குறைச்சி வாங்கி தரேன். என்னது ஏழாயிரத்தி ஐநூறா? ஆமா மேடம், அழகா இருக்குல்ல இந்த சாரி எடுங்க, சூப்பரா இருக்கு. ஏ அம்மா, நம்ம ஐயாயிரம் ரூபா தானே விலை வச்சுட்டு வந்தோம், ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிப்போச்சே, கூட ரெண்டாயிரம் ரூபா ஆயிட்டு. என்ன செய்துக்கு? சாரி வேற நல்லா இருக்கு, எவ்வளாச்சும் பார்க்கறதுக்கு முன்னாடி எடுத்துட்டு வீட்டுக்கு ஓடிடணும். ம், என்ன செய்யலாம்? சரி அப்ப இந்த சாரியே பேக் பண்ணிடு. அப்படியே மேடம்? சந்தோஷம், அப்ப கொடுங்க, இந்த சாரியே பேக் பண்ணி வைக்கேன். இங்க பாரு, நீ ஓனர் கிட்ட சொல்லி எனக்கு ஒரு ஐநூறுரூவா கம்மி பண்ணி வாங்கி தரணும், புரியுதா? ஆ சரி மேடம், ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல ஒரு பைசா கொடுக்க மாட்டேன். சரி மேடம்.
ஏ உமா, இவள பாத்தியா? ஏழாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்து வச்சிருக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, நம்மளாம் கேட்டா என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, பைசாவே இல்லை பைசாவே இல்லைன்னு சொல்லிட்டு ஏழாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்து வச்சிருக்கான் பாரு.
போன வாரம் என்கிட்ட வந்து வரி பணம் கட்டணும் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனா, அதை இன்னும் திருப்பி தரல. இந்த மனுஷன் வேலைக்கு போக மாட்டேக்காரு, எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அவசரமா வேணும்னு சொல்லி வாங்கிட்டு போனா உமா.
அப்போ நம்மள்ட்ட எல்லாம் இவன் காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்லிட்டு நல்லா சேலையை வாங்கி திணிசு திணிசா கட்டிட்டு திரியா.
ஆமா, இன்னைக்கு இவள கடையில வச்சு பார்த்த மாதிரியே காட்டிக்கிடாத. நம்ம இன்னைக்கு போய்கிட்டு இவளுக்கு இருக்கு பாரு.
ஆமா சின்ன பொண்ணு, நம்ம இங்கே நின்று பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோயே, அவ கண்டுபிடிச்சிருவா. அவ சேலையை வாங்கிட்டு வீட்டுக்கு போட்டு மெதுவா நம்ம பின்னாடியே போய் நைஸா பேச்சு கொடுத்து இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம்.
ஆமா வா போவோம்.
ஆமா ஆமா சத்யாக்கா, நான் எனக்கு பில்லு போட்டாச்சு. அப்படியா, நீங்க மேலேயா இருக்கீங்க? சரி இருங்க, நான் இங்கே தான் நிக்க என்ன வாரேன். சத்யாக்கெல்லாம் மேலெல்லாம் நிக்கா. சரி இப்படியே மேலே போயிடுவோம். ஆ
ஐயோ என்னாச்சு? நீங்க ஓகேவா?
ஆ
என்னாச்சு? அடி எதுவும் பட்டுச்சா?
ஐயோ, இவங்க மேலேயா போய் விழுந்தோம்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு எதுவும் அடிபடல தானே?
ஆ
ஹலோ, உங்களுக்கு எதுவும் அடிபடல தானே?
இல்ல, அடியெல்லாம் எதுவும் படல.
என்னாச்சு? இதுல யாரும் தெரியாதோ?
இல்ல, ஏறதுக்கெல்லாம் தெரியும். அது நான் ஏறும்போது காலு அந்த எண்டில் வச்சேன்னா அது ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா? நீங்க வந்து கார்த்திகோட தங்கச்சி தானே?
ஆமா, எங்க அண்ணன் உங்களுக்கு தெரியுமோ?
ஆமா எனக்கு தெரியும். உங்க பேரு நான் மறந்துட்டேனே.
என் பேர் கீர்த்தி. உங்க பேர் என்ன?
என் பேரு ஆதி.
ஆ ஓகே.
சரி மேலே தான் போயிட்டு இருக்கீங்களா?
ஆமா, எல்லாரும் மேலே தான் நிற்கிறாங்க. அதுதான் நான் இதில் ஏற வந்தேன்னா காலு ஸ்லிப் ஆயிட்டு கீழே விழுந்துட்டேன்.
<laughs> சரி ஓகே பரவாயில்ல. நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டா கொடுங்க, அந்த பேக் தான் வச்சுக்கிறேன்.
இல்லை வேண்டாம், பரவாயில்ல, நான் இப்போ ஓகே தான், நான் ஏறிடுவேன்.
சரி அப்பனா வாங்க, நானும் மேலே தான் போறேன். எங்க வீட்ல எல்லாரும் அங்கே தான் நிற்கிறாங்களாம்.
ஆ சரி வாங்க.